அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜெயக்குமார் பூசாரி. நம்முடைய அருமை சகோதரர் நம்முடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறார். Welcome elumalai தெருக்கூத்து நிகழ்ச்சி நல்ல அற்புதமான ஒரு முறையில் நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர் அவர். அந்த தெருக்கூத்து நிகழ்ச்சி யூடியூப் சேனல் வந்து பாருங்க. நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா நல்ல ஒரு கலையான இந்த உலகத்தில் கலைகள் பெருத்து வரணும். இந்த வயசுல இந்த கலையை ஒரு இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. அது நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். Welcome elumalai YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சக்தி கங்கா சரணம்.
நல்லுள்ளம் படைத்த அதோ பிரகாஷ் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் வாத்தியார் அனைவருக்கும் பின்னிசைக்காரர்களுக்கும் ஊர் பொதுமக்கள் நாட்டார் பொதுமக்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் அங்கும் பங்காளிக்கும் எல்லாருக்கும் ஒரு கோடி வணக்கம்.
படைத்த ஆமா. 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 கோம் கோம் வணக்கம்.
ஏண்டா சபைக்கு முன்பாக வந்தபோது
ஏய் ராமராஜ, உன் பேரை சொல்லிச்சா பத்தியா?
அப்ப கூட அதான் சொல்லு, மகராசனா இருப்ப.
அம்மா நேரம் சொல்லி இருந்துச்ச.
உன்னையும் கூப்பிடணுமா?
மா நேரம் வாய்ப்பு அடிச்சு கிடக்குறேன் நானு. என்ன சொன்னியா
உன் பேர் இருந்துச்சா பாரு.
ஓ சொல்லணுமா?
சொல்லா.
சரி வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணே.
வாங்க அண்ணனை கூட எனக்கு அம்மா ஒரு வயிற்று இருக்கும். இதுக்காக முன்ன ஆத்துல இருந்து லைட் மரத்து கீழே கிடக்குறாரு.
ஏன் அப்புறம் என்ன இருக்குது? சரி வாங்க சித்தப்பா அண்ணே.
சித்தப்பாங்கண்ணா உங்க அப்பனுக்கு நான் தம்பியா நானு?
ஐயா தாத்தா அண்ணே.
உன் தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும். எங்க பெரியம்மா கிட்ட கேட்டு பாரு, அவன் தலையை நறுக்காதுன்னு கேட்காத, மேல நறுக்கி நறுக்கிதான் அவருக்கு முறைக்கும்.
அப்போ உங்களை பாடு மாமா பாடுன்னு கூப்பிடுவா?
பாருன்னு கூப்பிடாதம்மா, டாப்புன்னு கூப்பிடு.
ஓ வாங்க மாமா வணக்கண்ணே.
வெளியாகும். ஆ இருக்கட்டும்.
அது போல போகட்டும்.
ஆ ஆமா,
சபைக்கு முன்னால் வந்தபோது அம்மா ஆடவும் பாடவும் அழகு தமிழ் பேசும்போதும் யார் என்று விளக்கம் சொன்னால் தெரியும்.
டைம் டைம். ம்
வா சொல்றேன். தம்பி.
ஓ ஆமா, கனகவல்லி கனகவல்லி கனகவல்லி.
யார் என்று விளக்கம்? ஆமா அவர்தான்.
ஆமா, அவர் தான் குள்ளையன்.
ஹேய் அது கிடையாது.
குள்ளையன் முட்டு பொண்டாட்டியா நீ?
டேய் டேய், நீ ஒரு அப்பனுக்கு வந்தா பல அப்பனுக்கு போட்டான்.
நான் செவடி ஆளுக்கு போறேன். அதெல்லாம் எங்க அம்மா பெரிய மூம்புக்குன்னா.
என்ன பண்றது என் மோனு?
உன் பேர் என்னது? உன் பொண்டாட்டி மறந்துச்சு.
ஏய் அப்ப
ஓ
உன் பேர் என்னது?
தம்பி எங்க வீட்டுக்கார பேர் என்னடா?
பேரா தரதூஷணம்.
ஏ நீ இப்பதானே கேட்டு சொன்னா.
இல்ல.
சரி இல்லையா விடு.
ஹேய் அவரு தான்டா, அவரு
எத்தின் தாட்டி தான் நான் அவுக்குறத்தியா?
எங்க மச்சான்டா.
இந்த நேரத்தில் அவுக்க முடியாது, காலில் மத்திக்கு போவோம், அப்போ அவுத்துக்கலாம்.
ஏய் எங்க மச்சான்டா, எங்க மாமன்டா,
இது என்ன பழக்கம்?
ஏய் மத்தின என்னடா?
என் மன்னவருடா.
வீட்டுக்கு போய் அவுத்துக்குவோம். வீட்டுக்கு போய் தானே சொல்லிக்கிட்டு தான் இங்கே கூப்பிடுற.
எங்க ஏய்
இதுதானே எனக்கு பிடிக்கல.
போடு போடு போடு.
என்ன நிக்க வச்சு அடிப்ப, படுக்க மாட்டேன் அடிப்ப, ஒரு ஏத்து நாட்டு குத்து மூக்குல விட்டு அடி விடாத பையா.
நீ தப்பா சொல்ற, துணி வச்சுதானே அடிப்பா.
என்னது
ம் சொல்லுமா நீ.
தம்பி?
ஓ
அவர் தான்டா என் மன்னவர், எங்க மாமன்டா, எங்க அத்தான்டா, என் மச்சான்டா, என் ஹஸ்பண்டுடா.
ஆமா ஆமா ஆமா. ஆ எனக்கு வேலை கொடுத்துறா வெளியே. அப்புறம்
பாப்பா போகும்போது எதனா பண்ணிட்டு போறான்.
எதுக்கு? யாரு அவர்தான்?
இந்த ஆளை நீ என்ன உன் தொட வயிறு கூட இருக்க மாட்டேன். இந்த ஆளை என்ன கண்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீ?
ஏண்டா?
டேய் ஏடா டேய் வாய கிளம்ப போறான்.
ஏய் அவர் முகம் பார்த்தியா? சூரியன் ஒளி எவ்வளவு பிரகாசமா ஒளிக்குமோ அப்பேற்பட்ட முகம் படைத்தவர்ரா.
சூரிய ஒளியா?
ஆமாண்டா, அவ்வளவு பிரகாசமா ஒளிக்குது பாரு.
ஏன்னா வெளியே சொல்லிட்டு போற, யாருன்னா என்ன வந்துட்டு போறாங்க.
ஏ ஏ
பாரு, மாட்டுக்கு தொட்டு நீ காட்டுற மூஞ்சி அடங்குன்னு போகுது.
தம்பி அப்புறம் நாம ஜெயண்டா.
ஆ ஆ
அதான்டா கொண்ட ஒரு பேர் சொல்லக்கூடாதுடா தம்பி.
அது காட்டி மாட்டி மந்து போயிடுச்சு சொல்லாண்டா.
ஏ தரதிஷ்டா, தரதிஷ்ட
ஆ
யாரா தூஷ்ணாதிகள்.
ஞாபகம் தருங்காட்டி உன் பொண்டாட்டிக்கு.
தரதிஷ்ட தாண்டரிய வளர்த்தை ஆண்டவர் முடியாத தரதிஷ்டை மாலையிட்டு அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே என் காரணம் தெரியல.
ஆமா ஆமாம். ஆ இருந்தாலும் இந்த தினத்துல ஆமா எங்க இனிமேல் நடத்த எனக்கு இன்னைக்கு நடப்பு.
இவன் சித்திர மாச பருவத்தில நாங்க செல்ல குத்ததருவனி. சித்திர மாச பருவத்திலே நாங்க செல்ல குத்ததருவனி. நாங்க ஆடு வெட்டி கோயரத்தி அந்த திருநாள பாருங்கடி.
ஏய்
அடி அந்த திருநாள பாருங்கடி, எங்கள் ஐய திருநாள பாருங்கடி.
பாருங்கடி.
அந்த திருநாள பாருங்கடி. ஐயோ இது அது பழகுது.
டேய் உன் பேர் என்ன?
நான் என் பேரு டாக்டர் ராமதாஸ்.
ராமதாஸா? அவன் இனிமேல் கொண்டாடி வசம் வரல, நீயே வந்தா போதும்.
ஏன் சொல்றீங்க? அடி அந்த திருநாள பாருங்கடி, எங்கள் சொம்பு போட்ட
ஏண்டா என் மதியான மன்னவர் பெயரோ தரதுஷ்ட தாண்டூரி வளர்த்த ஆண்டவர் படியான தரதுஷ்ட மாலையிட்ட மதியான மன்னவரை பார்க்க வேண்டும்.
உட்காரவே இல்லையா? சரி. ஆமா தரதுஷ்டன். அபோ அமோ அவோ நான் பண்ண சொல்லவே இல்ல.
போய் பார்த்துட்டு வரதா? என்ன நீ மாட்டு உனக்கு தான் நடப்பா?
இன்னைக்கு எனக்கு நடப்பு வெடுத்த எனக்கு தான் காரணம்.
சரி
மகாராஜா, உன் பொண்டாட்டி வந்துக்குது.
ஓ டேய், நான் பார்த்தேன் உள்ள ஒரு போடா.
எதுக்கோசம்? சரி விடு.
ஏண்டா
உள்ள விட சொன்னாரு, என்ன சொல்ற? எங்க உள்ள விடு?
ஏய் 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 ஏய், கேட்ட திறந்துட கம்மி.
நீ அங்க மரியாதை சொன்னீங்க.
ஏமாண்டா விட்டு கொடு.
சுத்தமான போன வாட்டி புண்ட மாட்டேங்கிற. இது
டேய்
11 மணி வரை பார்க்கட்டும்.
வாயற்பாடி கதவு திறந்து உள்ள விட சொன்னாரு.
நான் போயிட்டு வரட்டா?
என்ன சொல்ற? போ போடியே அடி வாங்கி.
டாட்டா.
டேய்
நான் போயிட்டு வரேங்க.
அப்புறம் போ புண்டனு கேட்டாதையும் போவினியா?
டேய் சரி கம்ப்ளீட்.
ஏய் ஓகோ என் மன்னவா,
கனகவல்லி அப்படி சொன்னாங்க புண்டம்.
கொண்டவன் சரியா இருந்தா கண்ட கண்டாடி உள்ள வருவானான்னு கேக்குறேன். கொண்டவன் சரியா இருந்தா குப்பையேறி சண்டை போடுமா?
நாங்க
மன்னவா, நீங்கள் சூரத்தீரா மன்னவா, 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 அது மட்டுமா, நீங்கள் வெற்றி வீரா படைத்த எந்த மன்னவா, மன்னவா,
ஆ ஆ ஆ ஆ கண்ணே
உங்கள் திருவாடிக்க கூப்பிட உங்கள் திருவாடிக்கு கோடா கோடி வந்தனம் செய்தேன், ஒரு வந்தனம் செய்தேன்.
எப்படி
மன்னவா, உங்கள் பதியாத கமலங்களே பட்டால் துடைத்து பட்டியலால் கழுவி மலரை கொண்டு வந்து அர்ச்சனை செய்கின்றன.
கண்ணே ஆ ஆ ஆ யாத்திரையா செல்லம்
நல்லா இருக்கு அப்படி சொல்லலாம். ஆடா சரி, இங்கதான் அடிப்பாங்க போனோன்னு பத்து பத்து அடிப்பா.
கண்ணே கனகவல்லி
மன்னவா,
கனகவல்லி இந்த தாவியிலே வாசிப்பாய் கனகவல்லி.
மன்னவா,
தங்கை, கணவன் ஓடி வந்து பார்த்து வந்தாயே, எட்டடுக்கும் எட்டோடு சுகமாக இருந்திருப்பாய்.
மன்னவா. ஆகா. ஆகா மன்னவா, ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு தகட ஒரு கருத்தாச்சு.
பாக்குறேன்.
கேள்று
நீங்கள் அழைத்த காரணம் என்னவோ?
எப்படி?
உமதி பவ அந்த காரணம் என்னவோ? அந்த கருத்த துணை, அந்த கருத்த துணை சிந்தை மகிழும்படி சொல்லுமே. மன்னவா, இன்றைய தினத்தில் என்ன காரணம் ஏழு காரணம் எதுக்கு அழைத்தீங்க?
ஏய், இந்த தண்டகாலி வனத்திலே சத்து நேரம் அமர்ந்திருப்போம்.
ஆகா.
யாரு வராங்க பாப்போம், பாப்போம்.
அப்படியே ஆகட்டுமே.
அண்ணா,
ஏமா
உங்களுக்கு எல்லாம் தங்கையா இருக்கும் யானே சூர்பனகை ஒரு பாதிரி போனார் வணக்கம்.
ஏமா என்னோட பார்த்து வந்தாயே, எட்டடுக்கும் சுகமா இருக்கணும். வந்த காரணம்
உங்களுக்கு தினந்தோறும் வழக்கத்தின் பிரகாரம்
ஆமா
உங்களுக்கு விழாக்கஞ்சி அண்ணன் கொண்டு வந்து கொடுக்க முடியாத பழக்கம்.
விடா கட்டி
அதன் பிரகாரமாக வந்து வந்து இந்த காலத்திற்கு வரும்போது யாரோ அயோத்தியை ஆண்டு வந்த தசரதனுடைய பிள்ளை ராம லட்சுமணன் என்னை பார்த்து என் மீது ஆசை கொண்டு என்னோடு இச்சிக்க நான் வர முடியாது என்று மறுக்க, அதன் காரணமாக என்னை பிடித்து பாத்தியா, ஒரு பக்கம் ஒரு மூக்கு, ஒரு கொண்டை, என்னுடைய ஸ்தனம், இது அத்தனை வாடி அறுத்து அசிங்கப்படுத்தி விட்டான்.
அயோத்தி ஆட்டி வந்த ராமலட்சுமணர் பார்த்து கொடுத்து மறிக்க காரணமாக அவன் அசிங்கப்படுதான்.
ஆமா, அப்ப அதனாலே அந்தவனை சென்று கொன்று குவித்து வா.
அந்த என் மாவு குடலை நீங்க பிடிக்கிறேன், நான் பாக்குறேன். போ.
சென்று வா, சென்று வா.
அடங்க அதான் முறை எனக்கு
ஐயோ ஐயோ
அந்த முறை எனக்கு
போய் போய்
அக்ரஹாரம் மாதிரி அம்மா.
அபிஜித்துர்ரா அபிஜித்துர்ரா.
ஏய், யாரா கொண்டக்காரா?
ஏய்
நீ தான் என் பாப்பால பொண்டாட்டி வச்சியா?
கொண்டக்காரனா?
ஹே, என் பாப்பால நீ தான் வச்சானா?
ஏய், அத யாரடா யாரடா பாதி சொல்லடா சொல்லடா நீயும்.
யாரடா யாரடா நீ சொல்லடா சொல்லடா நீ.
ஒரு தடவை ஏறினா அத யாரடா யாரடா பதில் சொல்லடா சொல்லடா நீ.
யாரடா யாரடா சொல்லடா சொல்லடா நீ.
சொல்லடா
ஆடோ மதி வெல்லடோ
சொல்லடா.
தகடா
யார், எந்த ஊர், எதற்காக இந்த வனம் நாடி வந்து விட்டாய்?
தண்டகாரியம் தாண்டி வரக்கூடிய கராத்திர சுனாதிகள் என்ன என் பாப்பா உனக்கு சோர்பனக.
பாப்பாவா? அடிச்சுன்னு வச்சுக்கோ.
என் அவனை பட்டறை கழட்டுவான். கொட்டை கொட்டெல்லாம் ஏறி முடியும்.
நம்ம எப்பேற்பட்ட ஆளு?
மரியாதை என் பாப்பாவை பிடிச்சி இழுத்துட்டு வர மாட்டா சொல்லிட்டு தானே ஒண்ணு மூக்கு ஒண்ணு அர்த்தம் வச்சுக்கிற உன்னை சும்மா ஒருத்தையும் அவன
அதனால அதனால ஒரு மனிதன் தவறு செய்து விட்டால் தண்டனை கொடுப்பது எங்கள் கடமை.
இப்ப என்ன சொல்ற? சண்டை.
அதனால நீ எதற்கு வந்தாய்?
சண்டை. உனக்கு என்ன சண்டை?
சண்டையா?
ஆமா.
வட பக்கம்.
சண்டையில எல்லாமே பண்ணும்.
சண்டைனா மண்டை ஓடியும்.
மண்டை வச்சா ரத்தம் வரும்.
சண்டைதானே? இதுவரையும் மன்னிப்பு என்பது மகாதேவனுக்கு உண்டு. ஆனால் எவ்வளவு நேரம் உண்டு என்பது உனக்கு தெரியாது. எனக்கு எவ்வளவு நேரம் தெரியும்?
செத்து போயிட்டான்.
செத்து போயானோ?
சக்கரை செத்து. அவங்க மாமன் பேர் வந்து செத்து போயிட்டான்.
அவர் விருது விலங்க சக்கரை செத்து.
நானும் போயிருந்தா 4 மாசம் இருப்பா.
செத்து போயிட்டான்.
கம்மிட்டு போறோம்.
சக்கரவாதியார் என்னைக்கு ராம்புர் ஆனாரோ அன்னைக்கு வாலி ஆனா அதோட நின்று போயிடுச்சு.
அவர் லாஸ்ட் ஆனது பகவான் தான்.
இல்ல இல்ல, என்ன
அவர் கூட ஆடுத்து.
அவர் ராமருக்கு நான் வந்து ராமர் அவரு ஆனார், உடனே நான் வாலி. அதனாலே வந்தவன் வேலை முடிந்தது.
நம்ம வேலை.
அதர்மத்தை கையாண்டவன் உலகத்திலே யாருமே வாழ்ந்தது கிடையாது. வாழ்ந்தது உடையா? அதர்மத்தை கையாண்டவர்கள் உலகத்திலே யாருமே வாழ்ந்தது கிடையாது.
கிடையாது, கிடையாது.
வந்த வேலை முடிந்தது, சரிதானா? இனி என்ன நடக்கிறது பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அபயம் அபயம் அண்ணா.
அண்ணா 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 அண்ணா.
தங்கா அடி அபயம் வந்த தங்கையா, யார் செய்த பங்கமா? அபயம் வந்த தங்கையா, இது யார் செய்த பங்கமா? தங்கையா, தங்கையா. தங்கா அபயம்.
அண்ணா.
அபயம் என்று ஓடி வருகிறாய் என்னிடத்தில்.
நீ உரைத்த பிரகாரம் என் மகனுக்கு, அதாவது நீ உரைத்த பிரகாரம் நம் பங்கு மகன் இருக்க என்னுடைய தமிழுக்கு விழா கஞ்சி கொண்டு பழக்கம்.
உண்மைதான்.
அப்போது செல்லும் போது நாங்கள் கண்ட காட்சி, உனக்கேற்ற மனைவி நம் மதனிக்கு இருக்கின்றது.
ஆஹா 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 மண்டோதரி.
மண்டோதரி. அதை விட மன்மதனுடைய தேவியை போல லட்சுமியை போல உனக்கு ஏற்ற ஒரு பெண்ணை அந்த கனகத்திலே பார்த்தேன்.
ஆஹா ஆஹா
அந்த பெண்ணை கொண்டு வந்து உனக்கு
பஞ்சமடுகரையில ஒரு ஆசிரமத்தில் அழகான பெண்ணை பார்த்தேன்.
ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்த்தேன்.
ஓஹோ,
அந்த பெண்ணை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படி என்று போன போது
ஆஹா. இந்த இலங்காபுரி சிமாதனத்தில் என் பக்கத்தில் அமர்த்தினால் அழகாக இருக்கும் ஆஹா.
அமர்த்தினால் இருக்கும் அப்படி என்று நினைந்தாக சென்ற போது அசிங்கம் ஏற்பட்டது.
ஓஹோ. ஆஹா.
என்னை பங்கப்படுத்தி விட்டார்கள்.
அந்த ராமன் லட்சுமணன்.
ராம லட்சுமணா சத்தியமா சத்தியமா
ஆமா, உன் தங்கச்சி போய் சொல்லாத சொல்றாங்க.
உன்னை அலங்கோலம் செய்தவன் தங்கா, அப்படிப்பட்டவனை பார்க்கிறார்.
சத்தியமா இது உண்மை.
அவன் ஆடுவ கர்ப்பத்தை இருக்கிறார். அவன் அப்படிப்பட்டவனை பார்க்கிறார். அவன் ஆடுவ கர்ப்பத்தை நினைக்கிறார். எப்படி கூட போயிருக்கிறார். எப்படி கூட போயிருக்கிறார். தவிர்த்து இருக்கிறேன். தங்கா, யார் ஒன்றுக்கு அஞ்ச வேண்டாம்.
அண்ணா, இப்பேற்பட்ட அசிங்கப்படுத்தியவனை
அந்த ராமலட்சுமணனை இப்பவே செய்து இப்பவே சென்று அவர்களை சம்மானம் செய்து அவன் தேவி இப்பவே இந்த இலங்காபுரி கொண்டு வருகிறேன்.
சென்று கொன்று கொண்டு வா, சென்று வா, சென்று வாருங்கள்.
சபாஸ். அதே மாரியேந்திரா
தலைமுறைக்கம்
மாரீசா, நீயோ
ஆ ஆமா
மாமா.
எனக்கோ நீயோ ஒரு உபாயம் செய்ய வேண்டும்.
ஆமா சொல்லுங்கள், செய்கிறேன்.
எப்படி என்றால், இதோ பன்னகமடுவிலே ராமலட்சுமணன் இருவர் இருக்கின்றார்கள் ஆசிரமத்தில்.
ஆமா, ஆஹா ஆமா ஆஹா
நீயோ சென்று அந்த சீதையின் அருகாமையிலே ஒரு அழகான புள்ளிமானாக வடிவத்துக் கொண்டு அவனிடத்தில் அழகாக ஆட வேண்டும்.
ஆமா ஆமா ஆஹா ஆ ஆடினால் ஆஹா
அப்படி ஆடினால் அந்த சீதையாகப்பட்டவள் இந்த மானை பிடித்து தர வேண்டும் என்று அந்த ராமனிடத்தில் உரைப்பான்.
ஆமா ஆ ஆமா
அந்த ராமனாகப்பட்டவன் உன்னை துரத்துக் கொண்டு வருவான். அவனிடத்தில் நீ அகப்படக்கூடாது.
சரி.
அப்படி அகப்பட்டு உன் மீது அந்த ராமனாகப்பட்டவன் பானத்தை ஏவினால் லட்சுமணாபயம் லட்சுமணாபயம் அப்படி என்ற குரலோசை விட வேண்டும்.
ஆமா ஆஹா ஆமா ஆஹா
பிறகு நாம் பார்த்துக்கிறோம்.
ஆ இவன் மானா உருவெடுத்தான், மானா உருவெடுத்தான், மானா உருவெடுத்தான். இவன் ஆடினான் ஆடினானே
ஆடினான் ஆடினானே
ஓ
ஆண்டவா ஆண்டவா, அதை பார்த்தாயா? ஆண்டவா ஆண்டவா, அதை பார்த்தாயா? ஆண்டவா, ஐயா சீரான பொன்மானோ.
ஐயா சீரான பொன்மானோ.
ஆண்டவா, ஐயோ, எங்க எங்க? ஐயா சீரான பொன்மானோ, அது சித்திரம் போல் ஆடுவதோ,
ஐயா சீரான பொன்மானோ, அது சித்திரம் போல் ஆடுவதும்,
அது நேராக ஓடுவதோ,
அது நேராக ஓடுவதும்.
இது நேற்று என்ன நேற்று எது? ஆண்டவா ஆண்டவா, ஆளுங்க.
நேராக ஓடுவதும் இது நேற்று என்ன நேற்று இது.
ஐயா பேரான ரங்கம் என்று
ஐயா பேரோண்ட ரங்கம் என்று
நான் பின்தொடர்ந்து தாவி வந்தேன்.
நான் பின்துறந்து தாவி வந்தேன்.
இது யார் வளர்த்த பொன்மானோ,
இது யார் வளர்த்த பொன்மானோ?
அகப்படுமோ என் கரத்தில்? நாதா நாதா
சீதா,
நாதனா என்ன சொல்லு? முத்தம் கொடு. ஆமா, எங்க எங்க மானுங்க மானுங்க.
என்னாதா
தீரமானிட வந்திடவிந்தைய, தீரமானிட வந்திடவிந்தைய, நாதனா என்ன சொல்லுவேன்?
நாதா என்ன சொல்லுவேன்? சுந்தரமானிரு வந்திடும் விந்தையை நாதா என்ன சொல்லுவேன்?
ஏதோ இப்பாடி அந்த பாருங்க, ஏதோ இப்பாடி அந்த இதயமோ கழுத்தீர.
என் முன்ன விளையாடோ பொன்மானை வந்து பாரோ.
ஒரு
ஆண்டவா, அத பார்த்தாயா? இந்த அடர்ந்த காலகத்திலே ஒரு புள்ளிமானாகப்பட்டது துள்ளு துள்ளி விளையாடுது.
சரி,
கிட்ட வந்தால் எட்ட, ஆமா,
இந்த கானகத்திலே ஒரு புள்ளிமான் துள்ளி விளையாடுகிறது.
கிட்ட வந்தா எட்ட போகுது, எட்ட சென்றால் கிட்ட வருகிறது.
அதனால
அந்த மானை பிடித்து பாருங்களேன், அழகாக இருக்குது.
இந்த மானை பார்க்க வேண்டுமா சீதா? இந்த மானை பாரோம் என்றுறான்.
ஆண்டவா,
வெகு உச்சிதமாகிய இச்சை கொண்டாடிய வெகு வித்தியாகவே இச்சை கொண்டாடிய மானை நிற்பாரோம் வெகு உச்சிதமாக இச்சை கொண்டாடி அடி தேரே பொன் மானை கண்டு இச்சையும் கொள்ளும் போது தேடி அதனாலே வந்த பயன் நமக்கு என்ன?
ஆண்டவா,
இந்த கானகத்திலே பொன் நிறம் கொண்ட வாராகப்பட்டது துள்ளி விளையாடுகிறது.
ஆமா,
மண்ணாய் உன் இருவிளையால் பார் என்று உரைக்கப்படுகிறாயே. அந்த மானை பார்த்தால் அழகாக இருக்கிறது. ஆனால் இந்த மானால் நமக்கு என்ன பயன்?
ஆண்டவா, இது கானகமோ அடர்ந்த கானகம்
சீதா, ஓஹோ, அடர்ந்த கானகம், கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய வனம். இந்த மானையின் இருவிளையால் உற்று நோக்கி பார்த்த போது இது மாயையான மானாக என் கண்களுக்கு தோற்றத்தை
பார்க்கின்ற பொழுது
மாயமானா தோணுது.
கொடுக்கிறது.
ஆண்டவா, அது ஓடி வருவதை பாருங்கள்.
சீதா,
ஜாதக பொன்மா, ஜாதக பொன்மா, ஓடி வருவதை பாருங்கள். பாகியமாயங்காமல் பகைத்து பிடிக்கமானோ, வாராயிருப்பதானோ பாராய் பாவம் தானோ.
ஒரு
ஆண்டவா, ஆண்டவா, அதோ பார்த்தாயா, இந்த மானாகப்பட்டது கிட்ட வருகிறது, ஓடி வருகிறது.
ஓஹோ, இந்த மான் உனக்கு வேண்டும்.
ஆமா
இந்த மானை பிடித்தாரோ வென்றுரார். இந்த மாய மானை, இந்த மாய மானை, மானை பிடித்து தயங்குகிறார்.
மானை பிடித்து தாயங்குராய்
உனக்கு வாவைத்தாரவே வந்த பொய்யான மானும் மாட்டேன்.
தாரவே வந்த பொய்யான மானும் மாட்டேன்.
வாவைத்தாரவே வந்த பொய்யான மானும் மாட்டேன்.
தாரவே வந்த பொய்யான மானும் மாட்டேன்.
கொஞ்சத்தாள் வேண்டாம் அதனால்
மானை பிடித்து தாயங்குராய்.
ஆண்டவா, ஆண்டவா,
அனிதா, இந்த மானை பிடித்து தாய் என்று சொன்ன போது நான் பிடிக்கலாம் என்று அருகிலே சென்று பார்த்தால் இந்த மான் உண்மையான மான் அல்ல, மாய்கையான மான்.
ஆஹா ஆஹா ஆ
இந்த மானை பிடித்து உன்னிடத்தை ஒப்படைத்து விட்டு நீ கொஞ்சு குலாவினால் ஆபத்து நமக்கு தான்.
ஆ ஆ
இந்த மான் வேண்டாம், மான் வேண்டாம், வேறு எது வேண்டுமானால் கேள்,
வேண்டாம் வேண்டாமா வேண்டாமா.
இந்த மானை ஆண்டவா, ஆ
வேண்டாம். மாய்கையா மான், அதனால பிடித்து உன்னிடத்தை ஒப்படைத்தாலும் நமக்கு பின் விளைவுகள் நிறைய வந்துவிடும்.
ஆ ஆஹா
அதனால இடர் நம்ம தொடர்ந்து விடும். துன்பத்தில் நமக்கு இருக்கின்ற போது இது ஒரு துன்பம் வந்து விட்டால் பிழைக்கவே முடியாது. இந்த மான் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் சீதா.
ஏங்க ஏங்க, நீ ஒரு கட்டின கணவர் தானே அந்த அம்மாவுக்கு.
உண்மை.
இன்னைக்கு போன மாசம் என் பொண்டாட்டி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான்.
என்ன கேள்வி?
மாமா எதிர் வீட்டுக்காரி 2 பவுன்ல ஜடப்பில்ல தச்சு அவன் போட்டுன்னு வந்து நேற்று முந்தா நாள் கோலம் போட்டான்.
ஆ ஆ
நான் அதை பார்த்துட்டேன். 5 பவுன்ல அவர் ஆளர் நெக்லஸ் 7 பவுன்ல ஒரு செட்டு எடுத்து வச்சுக்கிறான்.
ஆ
இதை எடுத்து கொடுத்தா குடும்பம் பண்ணும், இல்லைன்னா எங்க அம்மா வீட்டுக்கு போடுவோம்னு நான் ஒரு வார்த்தை.
குடும்பத்திலே ஆஹா
ஆமா, குடும்ப நகையால பகை உண்டாவலாமா?
கட்டாயம் ஆகக்கூடாது.
அதனால ராசி வட்டிக்கு வாங்கி 9 பவுன் 2 பவுன் ஜடப்பில்ல 7 பவுன் அட்டிகை 4 நெக்லஸ் வச்சு செஞ்சு கொடுத்துட்டு என் பொண்டாட்டி வீட்டுல திருத்தி வச்சுக்கிறேன்.
அதனால்
உன் பொண்டாட்டி 9 பவுன்ல செயின் ஆரம் உனக்கு ஜடப்பிள்ளையா கேட்டாங்க.
ராசி வாங்குற கம்மியாட்டி பாரு.
காட்டுக்கிற மானை கேட்டாங்க. அதை பிடிச்சி கொடுக்க முடியாது உன்னால.
ஓசு தானே, ஓசு தானே. ஆண்டவா, ஐயா சிங்கத்து குருதி தங்கம்,
கேள்வி ராசி சிம்மத்துக்குரிய தங்கம்.
ஒரு சீடன குருவி காசா,
ஒரு சீடரு குருதி ஆசா,
ஐயா கம்பத்து குருதி பூமி,
அந்த கம்பத்து குருதி பூமி,
ஆண்டவா!
சீதா!
அதாவது சிங்கத்துக்குரியது தந்தம்.
என்ன? சிங்கத்துக்கு உரியது தந்தம்.
ஆமா, ஒரு சீடனுக்கு ஆமா, ஒரு சீடனை இருந்து விட்டால் குரு இருந்தால் ஆசான் ஆக முடியும்.
உரியது ஆசான். உண்மை.
அப்போ இந்த கம்பத்துக்குரியது பூமி.
அப்போ பூமி.
இந்த பூமி தெம்பா இருந்தாதான்
இந்த கம்பம் நிலைத்து இருக்கும்.
அந்த கம்பம் வலுவா நிக்கும்.
இருக்கும். அதாவது இந்த ஏந்திய காண்பதற்கு நாதன்.
அதாவது நாதன்.
சம்பந்தத்தை வெறுத்துட்டாலும் இந்த தனிமான வெறுப்பதுண்டோ?
ஓஹோ, சகல சம்பத்தும் இந்த உலகத்தில் இருப்பதை வெறுத்தாலும் வெறுப்பாயே தவிர,
நாடு வெறுத்தாலும் நகரம் வெறுத்தாலும், எப்படி சொந்த மதத்தை வெறுத்தாலும், கட்டண கணவரை உன்னை வெறுத்தாலும் வெறுப்பனே தவிர இந்த மானனை வெறுக்க மாட்டேன்.
ஓஹோ.
இந்த மானை எனக்கு பிடித்து தாருங்களா தர மாட்டீங்களா?
சகல சம்பத்தும் வெறுத்தாலும் வெறுப்பேனே தவிர இந்த பொன் மானை நான் வெறுப்பது கிடையாது.
ஆமா.
இந்த ஒரே வார்த்தை.
அந்த மான் எனக்கு வேண்டும் என்று கேட்கிறாய்.
இந்த சீதா பிராட்டி சொன்னாங்க பாரு, இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை தான் ராமனை கெடுக்கிறது.
ஏனென்றால் சம்பந்தத்தை வெறுத்துட்டாலும் இந்த தனிமான வெறுப்பதுண்டோ?
ஏன்? கிடையாது.
நாடு தோத்தாலும் நகரம் தோத்தாலும் எது கேட்டாலும் சரி, எனக்கு மானம் பிடித்து தருவீங்களா தர மாட்டீங்களா?
சரி,
உங்கள்கிட்ட நகை கேட்டானா, சேலை கேட்டானா, இல்ல வார நம்ம சாப்பாடு பண்ணி கேட்டானா?
இல்லை. கிடையாது.